வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயம், பல ஆயிரம் கிலோமீட்டர் ஊடுருவி யுக்ரைன் ரஷ்யாவுக்குள் தாக்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 40 போர் விமானங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் நாளை நாளை மறுதினம் வந்துவிடும். அந்த ஸ்பைடர்ஸ் வெப் என்கின்ற இந்த பாதுகாப்பு அமைப்பால், யுக்ரைன் SBU பாதுகாப்பு அமைப்பால் நடத்தப்பட்ட இந்த ஆபரேஷன்ல 117 ட்ரோன்கள். அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே அந்த அந்த தொழில்நுட்பத்தை எவ்வளவு அழகாக அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஜெலன்ஸ்கி மிகவும் சந்தோஷமாக தற்பொழுது இருக்கின்றார். ஒன்றுமே நடைபெறாதது போல இருக்கின்றார். வெறுமனே இராணுவ படை தளபதிக்கு கை கொடுத்து விட்டு ஒரு சில விஷயங்களை மட்டும் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் ரஷ்யா இதுல பயந்து விட்டதா, தோற்று விட்டதா, என்ன விஷயம்? ராணுவ ஆய்வாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். கலாநிதி அரூஸ் அவர்கள் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் கலாநிதி அரூஸ் அவர்களே.
வணக்கம் தயானஸ்.
உங்களுடைய இந்த இராணுவ ஆய்வு வரலாற்றில் இப்படியான ஒரு தாக்குதலை நீங்கள் கண்டிருக்கவே மாட்டீர்கள். அவ்வளவு தூரம் இந்த AI டெக்னாலஜியை உக்ரைன் வந்து பயன்படுத்தி இருக்கிறது. உண்மையில இந்த உக்ரைன் AI டெக்னாலஜியில இவ்வளவு முன்னேற்றகரமாக இருக்கிறது என்பது ஆய்வு ரீதியாக உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
உண்மைதான். என்னென்று சொன்னால் காலத்துக்கு காலம் இந்த போரியல் முறைகள் மாறுபட்டு கொண்டு வரும். ஒவ்வொரு தடவைகளிலும் ஒவ்வொரு மிகப்பெரிய தாக்குதல்கள் வந்து உலகத்தை ஒரு அதிர்ச்சியில் ஆழ்த்துவதுண்டு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலக போர்ல பேர்ல் ஹார்பர். இப்ப இதையும் வந்து என்னென்று கூறுகிறார்கள் என்றால் ரஷ்யாவுக்கு நிகழ்ந்த பேர்ல் ஹார்பர் என்றுதான் கூறுகிறார்கள். அது அமெரிக்காவை எதிர்பார்க்கவில்லை ஜப்பான் அந்த தாக்குதல். அதே போல இலங்கையிலும் நடைபெற்றதுதான் கட்டுநாயக்கா விமானத்தளம் மீதான தாக்குதல், எல்லாளன் படை நடவடிக்கை, அது அனுராதபுரம் மீதான தாக்குதல். அப்போது என்ன டெக்னாலஜி இருந்ததோ அதை பாவித்தார்கள். ஆனால் இப்போது இருக்கிற டெக்னாலஜி டிஃபரெண்ட். இப்போது இருக்கிற நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு $10 மில்லியன் பெறுமதியான டேங்கை கூட ஒரு $400 பெறுமதியான ட்ரோன் வந்து அடித்து விடும். அப்ப பெரிய பெரிய
இல்ல, அடுத்த ஹமாஸிட அந்த சின்ன ஏவுகணைகள் எப்படி தாக்கி அழிக்கின்றன மிகப்பெரிய அந்த மெகா டேங்குகளை.
டேங்குகளை. அதுதான். அப்ப போர் முறைகள் மாறிவிட்டது. இப்ப உண்மையில் விமானம் தாங்கி கப்பல்கள் கூட ஒரு பிரியோசனமற்ற ஒரு நிலையை எட்டி விடுவதாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்ப இந்த தாக்குதலுக்கு நாங்கள் வருவோம் என்று சொன்னால், உண்மையில் உக்ரைன் வந்து இது ஒரு கெரில்லா தாக்குதல், இது ஒரு நேரடியான மோதல் என்று இல்லை, ஒரு கெரில்லா தாக்குதல். என்னன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு பார ஊர்திகளில் அந்த கூரைக்குள் மறைத்து வைத்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். 4 வான்படை தளங்களை தாக்குவதற்கு கிட்டத்தட்ட 5 பார ஊர்திகள் போயிருக்கின்றன. ஒன்று பிடிபட்டு விட்டது, 4 அதில் போயிருக்கிறார்கள். 4ம் அந்த கூரை வந்து ஆட்டோமேட்டிக்காக திறக்கும். திறந்ததும் அந்த ஆளில்லாத தாக்குதல் ட்ரோன்ஸ் என்று சொல்றது வெளிக்கிட்டு அது போகும். ஆனால் அதன் கண்ட்ரோல் வந்து உக்ரைனிடம் இருந்தது. அவர்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுவார்கள் என்ற சேட்டலைட். அப்ப ராணுவ ஆய்வாளர்கள் ஒன்று கூறுகிறார்கள், அமெரிக்காவின் செய்மதி தொழில்நுட்பம் இன்றி இந்த தாக்குதலை நடத்தியிருக்க முடியாது, மேற்குலக நாடுகள் நேட்டோவின் செய்மதி தொடர்புகள் இன்றி.
நிச்சயமா.
இருந்தாலும் இந்த தாக்குதல் கிட்டத்தட்ட 1 வருடமும் 6 மாதமுமாக தாங்கள் இதனை சரியாக திட்டம் போட்டார்கள். ஏன்னா பல தடவைகளில் ரஷ்யா பிடித்திருக்கிறது. கடந்த வருடத்தின் பிற்பகுதியில் கூட பெலாரஸின் ஊடாக ஒரு வேனில் வந்து கிட்டத்தட்ட 900 கிலோ வெடிமருந்தை அந்த வேண்ட அந்த பொடியில மறைச்சு கொண்டு போயிருந்தார்கள். அது பிடிபட்டு, அப்படி பலத பிடிபட்டு விட்டது. ஆனா இது பிடிபடாமல் இருந்தது வந்து ரஷ்யாவுக்கு ஒரு புலனாய்வு, ரஷ்யா அந்த புலனாய்வு துறையின் ஒரு தோல்வியாகத்தான் இதனை பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த விமானங்கள் வெறும் தரையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. இப்ப ஒரு ஹேங்கருக்குள்ள, இப்ப அதைத்தான் வேற ஒரு படைத்துறை ஆய்வாளர் கூறுகின்றார், ஒரு ஏர்பஸ் A320 கூட ஒரு ஹேங்கர், மெட்டல் ஹேங்கருக்குள்ளதான் வச்சிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அணு ஆயுத விமானங்கள் என்று சொல்லும் போது, ஆனால் அதன் பிற்பாடு தான் கூறினார்கள், அதாவது இந்த இரண்டாவது உலக போர் முடிவடைந்த பிற்பாடு அணுக்குண்டை அமெரிக்கா ஜப்பான் மீது வீசிய பிற்பாடு இந்த அணுக்குண்டுகளை சுமந்து செல்கின்ற விமானங்களை எந்தெந்த நாடுகள் எத்தனை வைத்திருக்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சட்டம், ஐக்கிய நாடு சபையின் சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அவற்றை ஹேங்கர்கள் வைக்க முடியாது என்றுதான் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அவற்றின் மீதுதான் தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. ஸ்பைடர் வெப் என்று சொல்ற சிலந்தி வலை என்ற இந்த தாக்குதல். ஆனால் உக்ரைன் கூறியிருந்தது கிட்டத்தட்ட 40 விமானங்கள் அழிக்கப்பட்டதாகவும் அதற்கின் பெறுமதி வந்து 7 கோடி 7 பில்லியன் டாலர்கள் என்றும் தெரிவித்தது. ஆனால் அதன் பிற்பாடு இப்ப நீங்கள் கூறியது போலதான் முதலில் கூறலாம், ஆனால் பிற்பாடு அதற்குரிய தகவல்களை செய்மதி புகைப்படங்கள் மூலம் எடுக்கலாம். இப்போது செய்மதி புகைப்படங்களின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 4 Tu-95 ரக அணு ஆயுதங்களையும் மற்றது குரூஸ் ஏவுகணைகளையும் சுமந்து செல்கின்ற விமானங்கள் அழிந்திருக்கின்றன. ஒரு Tu-95 வந்து சேதமாகி இருக்கிறது. அதே போல ஒரு Tu-222 ரக விமானம் வந்து அழிவடைந்திருக்கின்றது. அதற்கு அப்பால் வந்து ஒரு சரக்கு விமானமும் அழிவடைந்தது.
கிட்டத்தட்ட 6 அல்லது 7 விமானங்கள் தான் அழிவடைந்திருக்கின்றன. 2 வான்படை தளங்கள் மீதான தாக்குதல்கள் வெற்றிகரமாக நடந்தது. மற்ற ரெண்டும் பெருசாக வெற்றியாக முடியவில்லை. இரண்டால் இன்னொன்றை மக்கள், அங்கு நின்ற மக்கள் அந்த மேல அந்த கூரை திறப்படவில்லை, அந்த அந்த பார ஊர்தியின் கூரை. அப்ப டிரைவர்ஸ் 2 பேரும் மேலே திறக்க இவர்கள் கீழே இருந்து கல்லால எறிந்து அதை நிறுத்தி விட்டார்கள் அந்த மக்கள் என்று கூறி அவர்களுக்கு அவார்டுகளையும் கொடுத்திருந்தார்கள் பிறகு ரஷ்யாவில் அந்த மக்கள் அதை தடுத்து. அப்ப அவ்வாறு 2 பெருசாக வெற்றி பெறவில்லை. கிட்டத்தட்ட இப்ப ரஷ்யாவிட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் Tu-95 ரக விமானங்கள் 59 விமானங்கள் நிற்கின்றன. Tu-160 ரக கனரக விமானம் வந்து 19, Tu-22 கிட்டத்தட்ட 55, அதாவது 132 விமானங்கள் நிற்கின்றன. அதில் கிட்டத்தட்ட 6 அல்லது 7 விமானங்கள் அழிவை சந்தித்து உடனடியாக இந்த விமானங்களை ஈடு செய்ய முடியாது. என்றால் இது 1960களில் தயாரித்த விமானம். அந்த விமானங்கள் 1970, 70, 75களிலே அதன் ப்ரொடக்ஷனை நிப்பாட்டி விட்டார்கள். இப்ப அதை பாவிக்க அப்ப உடனடியாக ஈடு செய்ய முடியாது. ஆனாலும் இருந்த போதும் தற்போதைய நிலையில் உங்களுக்கு தெரியும், இப்போது Su-35 ஆக இருக்கலாம் அல்லது Su-34 ஆக அந்த விமானங்கள் கூட இந்த அணுவாயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய நிலையில் அவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். இப்ப உங்களுக்கு தெரியும், 5ஆம் 4ஆம் தலைமுறை, 5ஆம் தலைமுறை என்று பல விமானங்கள் வந்துவிட்டன. இருந்த போதும் ரஷ்யாவுக்கு இழப்பாக இருக்கலாம், உக்ரைனுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சார போராக இருக்கலாம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இஸ்தான்புல்ல நடைபெறுகின்ற பேச்சுவார்த்தையில் கூட அவர்கள் அந்த முதலில் பேச்சுவார்த்தைக்கு கேர்க்ஸ் பகுதியைத்தான் ஒரு துருப்புச்சீட்டாக வைத்திருந்தார்கள். அதை ரஷ்யா கைப்பற்றி விட்டது. இப்போது இந்த மேற்குலக நாடுகளுக்கு தாங்கள் உக்ரைன் போரை கொண்டு நடத்தக்கூடிய வல்லமை இருக்கென்று காட்டுவதற்கு ஒரு தாக்குதல் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. அப்ப அமெரிக்கா இந்த உக்ரைன் படைத்துறை உதவிகளாக இருக்கலாம், நிதி உதவிகளை நிறுத்த முற்பட்ட சமயம் உக்ரைனை போரை தொடர்வதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் தான் ஆதரவுகளை வழங்கியது. அப்ப ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைன் ஊடாக ஒரு சக்சஸ்ஃபுல்லான தாக்குதலை நடத்தி அமெரிக்காவுக்கு காட்ட வேண்டிய ஒரு தேவையும் இருந்தது. அது அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ராஜதந்திர ரீதியாக அரசியல் ரீதியாக அவர்களுக்கு இது ஒரு வெற்றியை கொடுத்திருக்கலாம். ஆனால் படைத்துறை ரீதியாக இது எவ்வளவு தூரம் வெற்றியை கொடுக்கும் என்றது சொல்ல முடியாது. ரஷ்யா இதற்கான எதிர்த்தாக்குதலை எதிர்ப்பை இதுவரை ஒன்றும் காண்பிக்கவில்லை. ஆனால் ரஷ்யா தனது படை நடவடிக்கையில் கவனமாகத்தான் இருக்கின்றது. இப்போது நீங்கள் ஹெர்க்ஸ் பகுதியை கைப்பற்றிய பின்பாடு இப்போது சுமி பகுதியை கிட்டத்தட்ட சுமி நகரத்திலிருந்து 20-25 கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து விட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அதே சமயம் கிரைமியாண்ட பாலத்தையும் உக்ரைன் தகர்த்திருக்கின்றது, தகர்க்க முற்பட்டிருக்கிறது. அது முற்றாக வெற்றி பெறவில்லை என்ற தாக்குதலும்.
2 பாலங்களையும் தகர்த்திருந்தார்கள். அதாவது ரஷ்யா தொடர்ச்சியாக அழிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
இப்ப ஏற்கனவே வந்து கிரீமியாவினுடைய மிக முக்கியமான பாலத்தை தகர்த்தது ஒரு ட்ரக் வெடிகுண்டின் மூலம் தகர்த்தது உக்ரைன். தற்பொழுது ரஷ்யா கிட்டத்தட்ட 20% உக்ரைன் நிலப்பரப்பு தற்பொழுது ரஷ்யாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. 2022 பிப்ரவரியில உக்ரைன் மீது முழு அளவிலான போரை தொடங்கினார். ஆகவே இந்த போரினுடைய போக்கு இப்ப இந்த தாக்குதலுக்கு பிறகு ஏதாவது மாற்றம் அடையக்கூடிய சாத்தியக்கூறு இருக்குதா?
இந்த தாக்குதல் வந்து போரின் போக்கில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான அளவான தாக்குதல் இல்லை. எனவேதான் ரஷ்யாவும் அதற்கு ஒரு உடனடியாக பதிலடியை கொடுத்ததாகவும் இல்லை. பலர் கூறினார்கள் அணு ஆயுதத்தை ரஷ்யா பயன்படுத்தும் என்று சொல்லி, சிலர் கூறினார்கள் ஒர்னிக் என்ற புதிய ஏவுகணையை பயன்படுத்தும் என்று கூறி, ஆனால் ரஷ்யா இதனையுமே பயன்படுத்தவில்லை. அவர்கள் தங்கள் நடவடிக்கையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், கடந்த வருட ஆகஸ்ட் மாதம் ரஷ்யாவுக்குள் உள்ளுக்குள் புகுந்து கர்க்ஸ் பகுதியை கைப்பற்றி வைத்திருந்தார். ஆனால் அவர்கள் ரஷ்யா அதை பற்றி கவலைப்படவில்லை. தங்கள் அதாவது அதை கைப்பற்றியது என்று சொன்னால் ரஷ்யாவின் கவனத்தை அங்கு இழுப்பதால் இந்த டொன்பாஸ் டொனாஸ் பகுதியில் இருக்கின்ற படையினரை அங்கு இழுப்பதுதான் நோக்கம். அப்ப எதிரி என்னத்தை யோசிக்கிறான் என்பதை எதிரியின் நிகழ்ச்சி நிரலுக்கு நாங்கள் போகக்கூடாது என்பது அவங்களுக்கு தெரியும். அப்ப அவர்கள் அதை பொருட்டாக மதிக்கவில்லை. தங்கள் இந்த நடவடிக்கையை தொடர்ந்தவாறு அதை தக்க வைத்துக் கொண்டு சிறுக சிறுக அடித்து அதன் பிற்பாடு வடகொரியாவிலிருந்தும் படையினரை கொண்டு வந்து அதை கைப்பற்றி விட்டார். இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் 6000 சடலங்களை கொடுப்பதற்கு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். உக்ரைன் மாற்று என்று சொல்லிவிட்டது. ஏனென்றால் அதை வாங்கினால் மிகப்பெரிய பிரச்சனை. 6000 உடலங்களும் இந்த ஹேர்க்ஸ் பகுதியில் கொல்லப்பட்டது என்றதை அவர்கள் மறுத்து விட்டார்கள். அப்ப ஒரு பிரச்சனை இருக்கிறது, உங்கள் சோல்டியர்ஸையே நீங்கள் வாங்கி அவர்களை கௌரவிப்பதற்கு, அவர்களுக்கு இறுதி அஞ்சலியை செலுத்துவதற்கு உங்களால் இயலாத நிலை இருக்கிறதா என்ற ஒரு பிரச்சனை இருக்கு. உக்ரைன் படையினரை பொறுத்தவரையில் பல பிரிகேட்டுகளாக இருக்கலாம் அல்லது பல டிவிஷன்களாக இருக்கலாம், எல்லாம் ஆட்கள் குறைவாகத்தான் இருக்கின்றது. கிட்டத்தட்ட எல்லாத்திலும் ஒரு 40% 50% சோல்டியர்ஸ் தான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் பலர் தப்பி ஓடிவிட்டார்கள், பலர் இறந்திருக்கிறார்கள், மில்லியன் கணக்கான மக்கள் சோல்டியர்கள் இறந்திருக்கிறார்கள். சண்டை ஆரம்பமான போது கிட்டத்தட்ட 43 மில்லியன் மக்கள் இருந்த இடத்துல இப்ப 20 மில்லியன் மக்கள் தான் இருக்கிறார்கள். மீதியானவர்கள் எல்லா நாடுகளுக்கும் சிதறி ஓடிவிட்டார்கள். இப்ப கடந்த இந்த வருடத்தின் ஜனவரி மாதம் கூட உக்ரைனிலிருந்து 1,00,000 பேர் வெவ்வேறு நாடுகளுக்கு ஓடி இருக்கிறார்கள். ஏனென்றால் அந்த நாடு முற்றும் முழுதாக ஒரு அழிவு, அங்க வேலை வாய்ப்புகள் இல்லை, போர் தான் இடம்பெறுகின்றது. அடுத்து பலவந்தமாக படையினருக்கு ஆட்களை சேர்ப்பது, அதாவது உக்ரைன் ஒவ்வொரு படை அதிகாரிக்குமான ஒவ்வொரு நாள் கடமை என்னென்றால் ஒவ்வொரு நாளும் 12 பேரை பிடித்துக் கொண்டு வர வேண்டும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் 12 பேரை பிடித்துக் கொண்டு வர வேண்டும். இவ்வாறு கொண்டு போவார்கள், எவ்வாறு களமுனையில் நிற்பார்கள் என்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்ப இந்த களமுனையை பொறுத்தவரையில் கேர்க்ஸ் பகுதியை இழந்து விட்டார்கள். இப்ப சுமி பகுதியில் அவர்களால் நின்று பிடிக்க முடியவில்லை. இப்ப நான் உங்களோட கதைத்துக் கொண்டிருக்கும் போது கூட சுமி பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை உக்ரைன் எடுத்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இப்ப இனி நேட்டோ இதுக்குள் களமிறங்குவதற்குரிய சாத்தியங்களும் இல்லை. நேட்டோ படையினரை அங்கு கொண்டு செல்வதற்கான சாத்தியங்களும் இல்லை என்னும் போது இந்த தாக்குதல் வந்து களமுனையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உடனடியாக ஏற்படுத்தும் என்று கூற முடியும்.
இப்ப பிரித்தானியா பிரதமர் வந்து சொல்றார், ரஷ்யா அடிக்க போது, ரஷ்யா அடிக்க போகிறது என்று சொல்லி இங்க அணு ஆயுதத்தை தயாரிக்க வேண்டும் என்று சொல்றார். ரஷ்யா வந்து உக்ரைன்லயே அணு ஆயுதத்தை போடுவதற்கான எந்த சிந்தனையும் ரஷ்யாவுக்கு இல்லை. அது மட்டும் இல்ல, உக்ரைனை தாண்டி ஐரோப்பாவை தாண்டி இங்க வந்து ஏன் பிடிக்க போகின்றார், ஏன் இந்த பதட்டத்தை இவர் உருவாக்குகின்றார் எங்களுடைய பிரிட்டிஷ் பிரதமர்?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இதைத்தான் பேராசிரியர் ஜெஃப்ரி சாக்ஸ் கூறியிருக்கிறார். அமெரிக்கா இப்போ உடனடியாக செய்ய வேண்டிய வேலை என்னென்று சொன்னால் பிரித்தானியாவை ஸ்டாப் பண்ண வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு அழிவுக்குள் கொண்டு போக போகிறார்கள். 1840ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு சோவியத்துக்கு பின்னுக்கு இப்போது பிரித்தானியா அணி திரண்டிருக்கின்றது போரை. பிரித்தானியா ஒரு என்னென்று சொல்றது, கனவுலகத்துல வாழ்றது தான் அவர், நான் கூறவில்லை, அவர் கூறியிருக்கிறார். கனவுலகத்துல வாழ்கிறார்கள், இதன் விளைவுகளை அவர்கள் அறிகிறார்கள் இல்லை என்று. பிரித்தானியாவின் இராணுவம் கூட 85,000 பேர், 82,000 பேர் தான் இராணுவத்தில் இருக்கிறார்கள். ட்ரம்பின் கணக்குப்படி பார்த்தாலே ஒரு நாளைக்கு 6,000 பேர் இறக்கிறார்கள் எங்கு என்றால் ரஷ்யாவின் களமுனை. அது கிட்டத்தட்ட அந்த களமுனையின் நீளம் வந்து 1200 மைல். இப்ப 1200 மைல் கான்டாக்ட் பாயிண்ட். அப்ப ஒரு நாளைக்கு 6,000 பேர் என்றால் 84,000 இராணுவத்தினரும் எத்தனை நாளைக்கு காணும் என்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அப்ப அடுத்ததாக பிரித்தானியா என்ற படைத்துறையை பொறுத்தவரையில் இப்ப உங்களுக்கு தெரியும், பிரித்தானியா அமெரிக்காவின் பாதுகாப்பு குடையின் கீழ் தான் ஐரோப்பா உலகாலம் இருந்தது. அதுதான் இப்ப ட்ரம்பின் ஆவசத்துக்கு காரணம். என்னன்னு சொன்னால் நேட்டோவுக்கு 40% நிதியை அமெரிக்கா வழங்குகிறது. இவர்களுடைய ஒவ்வொரு நாடும் ஒரு வீதம், ரெண்டு வீதத்திலும் குறைவு, 2 வீதம் என்றுதான் நேட்டோ ஆரம்பிக்கும் போது சொன்னாலும் யாரும் அதை பின்பற்றவில்லை. என்றால் அமெரிக்கா எங்களுக்கு இருக்கு பாதுகாப்புக்கு என்ற தொனியில் இருந்து விட்டார்கள். இப்போது அமெரிக்கா தன்னால் முடியாது என்று கூறிவிட்டது. அப்ப இப்ப இனி இவர்களால் இந்த பாதுகாப்பு செலவினத்தை அதிகரித்து, இப்ப ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் கூறியது போல நாங்கள் 800 பில்லியனை ஒதுக்க போகிறோம் என்று சொன்னால், ஏற்கனவே பொருளாதாரத்தால் விழுந்திருக்கின்ற நிலையில் எவ்வாறு 800 பில்லியனை ஒதுக்குவது என்றது ஒரு மிக ஒரு கேள்வி. இன்னொரு அரசியல் ஆய்வாளர் கூறியிருந்தார், படைத்துறை ஆய்வாளர் என்னென்றால், 450 மில்லியன் ஐரோப்பிய மக்கள் 300 மில்லியன் அமெரிக்க மக்களிடம் தங்கள் பாதுகாப்புக்கு கேட்கிறார்கள். யாருக்கு எதிராக என்றால் 120 மில்லியன் ரஷ்யர்களுக்கு எதிராக என்றால், இந்த கணக்கை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 120 ரஷ்யர்களுக்கு எதிராக.
உண்மைதான்.
இப்ப என்னென்று சொன்னால் இவர்களுக்கு இந்த முதலாவது உலக போரும் சரி, இரண்டாவது உலக போரும் சரி, இந்த நாடுகள் பொருளாதாரத்தால் வீழ்ந்த போதுதான் அவர்கள் போருக்குள் போனார்கள். என்றால் அதை ஏதோ ஒரு வகையில் அதை மறைப்பதற்கு, அதை தடுப்பதற்கு. இப்ப தற்போதைய நிலையில் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி. இப்ப அமெரிக்காவும் அதன் இப்ப அமெரிக்கா என்ற அதிபர் ட்ரம்ப் அந்த பல வரிகளை போட்டு கொண்டு வந்து விட்டார். பல வீதங்கள், எத்தனையோ வீதங்கள், அது நானே மறந்து விட்டேன். ஒரு 20 வீதம் என்றார், 50 வீதம் என்றார், 85 இப்படியே போ. ஆனால் எதுவும் நடைபெறவில்லை. அதே போலதான் இப்ப ரஷ்யா உக்ரைன் போரை 24 மணித்தியாலத்துக்கு நிறுத்துவேன் என்றார். ஆனால் போர் மிகவும் வேகமாக போய்கொண்டிருக்கிற நிலையைத்தான் பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இந்த ரஷ்யாவுக்குள் நடந்த தாக்குதல் கிட்டத்தட்ட ரஷ்யாவின் உக்ரைன் எல்லையிலிருந்து 4000 5000 மைல்களுக்கு அப்பால் சென்றுதான் தாக்கி இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஆழமான பகுதி. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒன்றை யோசித்து பாருங்கள். இப்ப கியூபாவுக்கு எல்லா ரஷ்யா அல்லது சீனா ஆயுதங்களை கொடுத்து கியூபாவில் இருந்த ஆட்கள் போய் அமெரிக்காவின் 4000 5000 மைல்களுக்கு அங்கால போய் அமெரிக்கா அந்த வான்படை தளங்களை தாக்கி அழித்தால் என்ன நிலைமை கியூபாவின் நிலைமை என்று.
உண்மை.
ஆனால் அவ்வாறு கூட நிகழவில்லை இவ்வளவு தூரம். அப்ப ரஷ்யா ஒன்றைத்தான் கேட்கிறது. இப்ப ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கிற கருங்கடலுக்கு பக்கத்துல இருக்கிற ரொமேனியாவில மிகப்பெரிய நேட்டோ தளத்தை கட்டுகிறார்கள். ஆனால் பிரித்தானியாவுக்கு பக்கத்துல நாங்கள் எங்கட எந்த தளமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நாங்கள் தாக்க போவதாக கூறுவதும் இல்லை. இப்ப பிரித்தானியா என்னென்று சொன்னால் இப்ப ஐரோப்பாவில ஒரு அணு ஆயுதம், இப்ப அமெரிக்கா விட்ட இடத்தை பிரித்தானியா நிரப்ப முற்படுகிறது. அணு ஆயுதத்தில பிரித்தானியாவும் பிரான்சும் தான் அணு ஆயுத நாடாக இருக்கின்றது. அதிலும் தான் ஒரு அப்பர் ஹேண்டை எடுப்போம் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் அதுக்குரிய கெப்பாசிட்டி இருக்கான்றதான் பிரச்சனை. உங்களுக்கு தெரியும், பிரித்தானியாவின் பிரதமர் கீர் ஸ்டார்மர் வெள்ளை ஓவல் ஆபீஸுக்கு சென்றிருந்தார், வெள்ளை மாளிகை.
உண்மை.
அப்போது கூறினார், தாங்கள் ரஷ்யாவுடன் போர் செய்வோம் என்று, ரஷ்யாவை தாங்கள் எதிர்கொள்வோம். அதுக்கு ட்ரம்ப் அவரை திரும்பி பார்த்து ஒன்று கேட்டார், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார், நீ ரஷ்யாவை சமாளிப்பியாண்டு. அவரிடம் பதில் இல்லை. அவர் ஓ வெல் என்றுட்டு அதோட நிப்பாட்டிட்டார். ஏனென்றால் அதுல பதில் இல்லை என்றால் அவர்கள் ஒன்றை யோசிக்கிறார்கள், தாங்கள் அப்படி போனால் அமெரிக்கா வரும் என்று யோசிக்கிறார்கள். ஆனால் ட்ரம்பை நம்பி இறங்குவது என்பது ஒரு தற்கொலைக்கு சமனாகும்.
உண்மைதான், உண்மைதான். சரியான கஷ்டம். ட்ரம்ப நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்க முடியாது. பாருங்க, மோடி ட்ரம்போட நண்பர் நண்பர்னு தோள தட்டி எல்லாம் கையை போட்டு கதிரையெல்லாம் இழுத்து விட்டு உட்கார வச்சுட்டாரு, அவரை கண்ணியப்படுத்திட்டாருன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். கடைசியில ட்ரம்ப் சொன்னார், தான் தானே போற நிப்பாட்டினது, நீ என்ன என்று சொல்லி ஒரு செகண்ட்ல மோடியுடைய பிம்பத்தை கலைத்து விட்டார். ஆகவே வந்து ட்ரம்பை நம்ப முடியாது நீங்கள் குறிப்பிட்டது போல. முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கிய வெள்ளை மாளிகையில வைத்து உண்மையில கேவலப்படுத்தினார். அது வந்து இவர் ஜேடி வேன்ஸ் கூட சொன்னார், thanks சொல்லு thanks சொல்லு thanks சொல்லு. அவர் சொன்னார், நான் thanks சொல்லிட்டேனப்பா, இல்ல இல்ல என்று சொல்லி கேவலப்படுத்தி அனுப்பினார். இப்ப அதற்கு நான் செய்து காட்டி இருக்கிறேன் என்ற ஒரு விதமாக இதை கருதலாமா?
உண்மையில் அதற்கான அதை ஏதோ ஒன்றை செய்து காட்ட வேண்டிய ஒரு நிலை அவருக்கு இருக்கின்றது. ஆனால் இப்ப அமெரிக்கா ரஷ்யாவுடன் பேச்சுக்களை நடத்தினாலும், இப்ப ஸ்டீவ் விட்காஃப் வந்து ரஷ்யாவுக்கு பல 3-4 தடவைகள் போயிருந்தார். நடத்தினாலும் அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ரஷ்யாவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். பேச்சுக்களின் ஊடாக இந்த பேச்சுக்களை ஒரு பலவீனப்படுத்துவதுதான். அது ரஷ்யாவுக்கு தெரியும். எனவேதான் ரஷ்யாவுக்கு தெரியும். இது தெரியாமல் அவர்கள் உலகத்துல வல்லரசா இருக்க முடியாது. அமெரிக்காவுக்கும் தெரியும், ரெண்டு பாகத்துக்கும் தெரியும். அப்ப இந்த தாக்குதலுக்கு அமெரிக்காவின் செய்மதிகள் தான் உடந்தையாக இருந்தது என்று சொல்லியும், அமெரிக்காவுக்கு தாக்குதலுக்கு முதலே இவர்கள் டிஸ்கஸ் பண்ணினதும் தெரியும். இல்ல இப்ப படைத்துறை மேற்குலக ஆய்வாளர்களே மெல்ல மெல்ல கூறிக்கொண்டு வருகிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னர் நீங்க பாத்தீங்கன்னா இனி வேற நிறைய தகவல்கள் வேற இது தொடர்பாக. ஏனென்றால் அவர்களுடைய ஜேர்னலிசம் வந்து கிட்டத்தட்ட என்னென்னு சொல்றது, புலனாய்வு, அதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்று அவர்கள்ட்ட இருக்கிறது. அது கூடுதலாக வெளியே வந்துவிடும் எப்படி. அப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில் ஜெலன்ஸ்கியை அவமானப்படுத்தினது அது நீங்கள் சொன்னது போல உண்மை. ஜெலன்ஸ்கியும் அதற்காக ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்பதும் காட்டியதும் உண்மை. ஆனால் அதற்கு மேற்குலகத்தினூடாக இப்ப பிரித்தானியா, ஜெர்மன் போன்ற நாடுகள் மிகவும் பக்கபலமாக இருக்கின்றன. என்ற இவர்களின் பயிற்சியாளர்கள், இவர்களின் படைத்துறை நிபுணர்கள், ஆலோசகர்கள் எல்லோரும் அங்கு பெருமளவில் இருக்கிறார்கள். பெருமளவானவர்கள் இறந்தும் இருக்கிறார்கள். நேட்டோ வந்து தனது யூனிஃபார்மில் அங்கு இல்லாவிட்டாலும் மறைமுகமாக அங்க பெருமளவில் இவர்கள் தான் இருக்கிறார்கள். இப்ப நிறைய பேர் இறந்தும் இருக்கிறார்கள். அப்ப நீங்கள் கேட்டது போல இது செலன்ஸ்கியும் தனது இமேஜை தூக்கி நிறுத்துவதற்காக, அதாவது தன்னை ஒன்றுக்கும் இயலாதவன் என்ற ஒரு தொனியில் தான் அந்த ஓவல் ஆபீஸில் நடந்தது. இதனால் எதுவும் முடியாது என்ற ஒரு தொனி. ஆனால் இதை இப்ப மேற்குலகத்தை பொறுத்தவரை அவர்கள் இலகுவாக இன்றைக்கு செலன்ஸ்கி இல்லை என்றால் நாளைக்கு இன்னொரு ஆளை போட்டு நடத்தி விட்டு அவர்கள் போய்கொண்டே இருப்பார்கள். இதை செலன்ஸ்கி உணர வேண்டும். தனது மக்களுக்கும் தனது நாட்டுக்கும் என்ன நடந்தது என்றதை உணர வேண்டும். நான் முதல் முன்னர் கூறியது போல 43 மில்லியன் மக்கள், 20 மில்லியன் மக்கள் இருக்கிறார்கள். நாடும் அறவாசியாக போய்விட்டது. இதைத்தான் பிரேசில் அதிபர் லூலோ ஒன்றை கூறியிருந்தார் போற ஆரம்பிக்கும் போது, ஒரு கொமேடியன் கையில நாட்டை கொடுத்தால் எப்படி இருக்கும்ன்றதுக்கு உக்ரைன் ஒரு சிறந்த
நல்ல நல்ல உதாரணம்.
உதாரணம் என்று கூறியிருந்தார். சொல்லுங்க.
நிறைவாக ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் வந்து ஏன் ஜெலன்ஸ்கிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்க, எல்லாரும் எழும்பி நின்று கைதட்டுகின்றார்கள், அவர் ஒவ்வொரு பேச்சுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள், எல்லா மகாநாட்டுக்கும் அழைக்கின்றார்கள், இல்லாட்டி வீடியோ கான்பரன்ஸ்ல வாரார். இப்ப என்ன ஐரோப்பாவை காப்பாற்ற போறது ஜெலன்ஸ்கியா? என்ன நினைக்கிறார்கள் இவர்கள்?
அதாவது ஐரோப்பாவுக்கு நேரடியாக ரஷ்யாவுடன் மோதுவதற்கான துணிச்சல் இல்லை. இப்ப சீனாவுடன் அமெரிக்கா மோதுவதற்கு நேரடியான துணிச்சல் இல்லை. இப்ப INDIA வை அதை வைத்துத்தான், ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு இப்போ அதுதான் தேவை. தங்கள் படையினர் இழப்பதுக்கு அவர்கள் விரும்ப மாட்டாங்க. இப்ப ஈராக்ல பார்த்தாலும் ஆப்கானிஸ்தான்ல பார்த்தாலும் அவர்களுக்குள்ளேயே ஒரு பிரிவை எடுத்து விடுவார்கள். இப்ப ஆப்கானிஸ்தான்ல கூட வடக்கு கூட்டணி படையினை தெற்கு கூட்டணி படையினை ஒன்றை எடுத்து விடுவார். அதே போல அதை வைத்துத்தான் இவ்வளவு நாளும் போரை நடத்தி கொண்டு வந்தார்கள். பக்கத்து பக்கத்து நாடுகளை தூண்டி விட்டுத்தான் போரை நடத்தி கொண்டு வந்தார்கள். இப்ப பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா F-16 இவ்வளவு காலமும் கொடுத்து கொண்டிருந்தது INDIA வுக்கு எதிராக, இப்போது மாறி நிற்கிறார்கள். அப்ப இப்படித்தான் இருந்தார்கள். அப்ப ஐரோப்பிய ஒன்றியமும் இந்த அவர்களுக்கு ஒரு அடியால் கிடைத்து விட்டார். அதாவது ஜெலன்ஸ்கியை வைத்துக் கொண்டு ரஷ்யாவின், உங்களுக்கு தெரியும் இப்ப ரஷ்யாவின் இந்த Tu-95 ரக விமானங்கள் எல்லாம் இவ்வளவு ரஷ்யாவுக்கு இந்த 3 கட்ட போர்ல ரஷ்யா இழந்ததும் அதிகம். இப்ப மொஸ்கோவான்ற கொடிக்கப்பல் கருங்கடல் பகுதி அதை தாக்கி அளித்தார்கள். ரஷ்யாவும் பெருமளவில் இழந்திருக்கிறார்கள். ஆனால் ரஷ்யாவுக்கு ஒன்று தெரிகிறது, தனது ஆயுதங்களை தக்க வைக்க வேண்டும். எனவேதான் வடகொரியாவிலிருந்து படையினரை கொண்டு வந்தார்கள். ஈரானிலிருந்து சாஹித் 136 ரக தாக்குதல் விமானங்களை வாங்கினார்கள். தனது ஆயுதங்களை ரஷ்யா பெருமளவில் பயன்படுத்தவில்லை. S-400 கூட அவர்கள் ஒரு சந்தர்ப்பங்களுக்கு பிறகு பயன்படுத்தவில்லை. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரியும் இன்னொரு பெரிய போர் வரப்போகிறது. முதலில் ஜெலன்ஸ்கியை வைத்து தன்னை பலவீனப்படுத்துகிறார்கள். பலவீனமான பிற்பாடுதான் நேட்டோ இறங்கும் என்று தெரியும். இப்ப நேட்டோ ஏன் இந்த 3 வருஷத்துக்கு இறங்காம நிற்கிறது என்று சொன்னால், நேட்டோவின் நிகழ்ச்சி நிரலுக்கு அவங்க வரையல. இப்ப பார்க்கலாம், இப்ப ஜெலன்ஸ்கி 40% விமானத்தை அழிச்சு விட்டோம் என்று கொக்கரிச்சாலும் புட்டின் அமைதியாகத்தான் இருக்கிறார். இவன் எங்களுக்கு கூட அந்த பொறுமை இருக்காது, பேசாமல் தான் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். என்னன்னு சொன்னால் அவர்களுக்கு தெரியுது எதிரி என்னத்தை நினைக்கிறான் என்றதுக்கு நாங்கள் அதுக்குள்ள போய் வாலண்டியராக தலையை கொடுக்க கூடாது என்றதில் கவனமாக இருப்பது போலதான் தெரிகின்றது. அப்ப நீங்கள் கேட்டது போல ஐரோப்பா ஏன் பின்னிக்கிறது என்று சொன்னால், முற்று முழுதாக இந்த ரஷ்யாவை பலவீனப்படுத்தி விட்டால் சீனாவை எதிர்கொள்வது அவர்களுக்கு ஈஸி. இப்ப இவர்கள் பொருளாதாரத்தால் வீழ்ந்து விட்டார்கள். முன்னைய காலத்தை போல ஏனைய நாடுகளை போய் போய் ஆக்கிரமித்து அங்கிருக்கிற செல்வங்களை கொண்டு வருவது முடியாத காரியம். அப்ப இப்ப சீனாவின் உற்பத்தி துறையை இனியொரு திருப்பி ஒரு இண்டஸ்ட்ரியலைசேஷனை கொண்டு வர முடியாது, அது கனவிலும் நடக்காது. அப்ப இருக்கிற நிலைமையில சீனாவை பலவீனப்படுத்தி ரஷ்யாவை பலவீனப்படுத்துவதூடாக ரஷ்யா வந்து இயற்கை வளங்கள்ல இப்ப தங்கமாக இருக்கலாம், வைரமாக இருக்கலாம், தானியமாக இருக்கலாம், எரிபொருளாக இருக்கலாம், எல்லாத்திலும் அதிகமான. இப்ப பாகிஸ்தானை கூட சொல்கிறார்கள், இப்போ என்ன என்றால் கிட்டத்தட்ட 56 ட்ரில்லியன் டாலர்களான கனிம வளம் பாகிஸ்தானில் இருக்கிறது. அதை
தங்கம் கண்டுபிடித்திருக்கிறார்களே.
வருகிறது. அப்ப இதுகளை எடுப்பதற்காக முன்னர் அந்த நாடுகளை பலவீனப்படுத்த வேண்டும். அப்ப இந்த பலவீனப்படுத்துவதற்கு தங்கள் வளங்களையும் கொண்டு போக முடியாது. அப்ப இதற்கு இவ்வாறான அடியாட்கள் கிடைத்தால் இப்ப பார்க்கலாம் என்றால் INDIA வுக்கு ஏன் அமெரிக்கா பெருமளவில் இப்போது உதவுவதும் இல்லை, அதே நேரம் அதானியின் மீது மீண்டும் மீண்டும் அழுத்தங்களை போட்டுக் கொண்டு வருகிறது. அதாவது இன்று கூட அதானி குழுமத்தின் மீது அமெரிக்காவின் நீதித்துறை வந்து ஒரு விசாரணையை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார்கள். ஏன் என்று சொன்னால் ஈரானிடமிருந்து எரிபொருட்களை, எரிவாயு, லிக்விட் பெட்ரோலியம் கேஸை பாரசீக வளைகுடாவின் ஊடாக டேங்கரில் இவர்கள் கொண்டு சென்றது என்று சொல்லி, அது அமெரிக்காவின் தடைக்கு எதிரானது என்று சொல்லியும் கொண்டு வந்திருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டு ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது. கிட்டத்தட்ட 150 பில்லியன் டாலர்களை அந்த நிறுவனம் இழந்திருந்தது. அதன் பிற்பாடு 2024ஆம் ஆண்டு 225 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான லஞ்சம் கொடுத்ததாக ஒரு தகவல் வெளியாகிறது. அதனுடன் கொழும்பு துறைமுகத்தில் இருந்த துறைமுக கூட்டு ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா கூட விலகி இப்போ 2025ஆம் ஆண்டு இன்னொன்றை கொண்டு வருகிறார். INDIA விலிருந்து கதைத்தவர்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், இது அதானியை குறிவைப்பது என்பது அதானியை இல்லை, INDIA வைத்தான் குறிவைக்கிறார்கள் என்றால் INDIA வின் பொருளாதாரத்தில் அதானி ஒரு முக்கியமான புள்ளி. அப்ப INDIA வின் பொருளாதாரத்தை அழிப்பதன் ஊடாக INDIA வை மீண்டும் ஒரு தங்களுக்கு தென்னாசிய பிராந்தியத்தில் ஒரு செலன்ஸ்கியாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கின்றது. ஆனால் என்ன நடக்க போறதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மைதான், நீங்க சொன்ன சரி. அதானி என்றா மோடி, மோடி என்றா அதானி, அதானி என்றா பிஜேபி, பிஜேபி என்றா அதானி. ஆகவே வந்து நீங்க குறிப்பிட்டது மிக துல்லியமாக சரியான விஷயம். மிக நன்றி அரோஸ். மிக முக்கியமான பல விடயங்கள் நாம் பேசினோம். மீண்டும் மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம்.